7.5% இடஒதுக்கீட்டை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஆட்சியில் இருந்தபோது ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் பயன்பெறுகின்ற வகையில் மிகச் சிறப்பானது ஒன்றை அறிவித்தார். அதற்கும் நான் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லி, ஆனால் தனியார் சுயநிதி கல்லூரிகளில் அந்த மாணவர்கள் சென்று கவுன்சிலிங் சேர்ந்த போது பல சுயநிதி கல்லூரிகள் இந்த கட்டண சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுதளித்து திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அதற்கும் பிறகு பாதிக்கப்பட்ட அந்த மாணவர்கள் என்னை வந்து சந்தித்த போது இன்றைய முதலமைச்சர் அவர்களையும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களையும் அந்த மாணவிகளை அழைத்து சென்று அவரிடத்திலே முறையிட்டு அவர் உடனடியே தன்னுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த வில்சனிடம் பாதிக்கப்பட்ட மாணவிகளை அழைத்து சென்று அன்று சீனியர் கவுன்சில் மூலமாக வழக்காடி அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் இலவசமாகவோ கட்டண சலுகையிலேயோ இந்த மாணவர் செல்வங்கள் படிப்பதற்கு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் என்ற நீதியரசிடம் ஒரு தனி உத்தரவை பெற்று அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கான கட்டண சலுகை பெற்றுத் தந்தவன் என்கிற அடிப்படையில் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற சுயநிதி கல்லூரிகள் அரசு நிர்ணயித்த தொகையை ஒருபோதும் அவர்கள் வாங்கியதில்லை. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகள் மட்டும்தான் அரசு நியமித்த தொகையை இன்றைக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தனியார் சுய கல்லூரிகள் இந்த ஆர்டரோட போனாலும் கூட அதை மறுதளித்து குறிப்பிட்ட காலத்திற்கு அவர்களை அலைய விட்டு பிறகு ஸ்டே வேகன்சி என்கிற அடிப்படையிலும் மேனேஜ்மெண்ட் கோட்டா என்கிற அடிப்படையிலும் அதிகமான வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாண்புமிகு நம்முடைய துறை அமைச்சர், முதலில் அவருக்கும் ஒரு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்று காலை நான் அவைக்கு காலதாமதமாக வந்தேன். நம்முடைய சட்டமன்ற விதியினுடைய ஒவ்வொரு குடியிருப்பின் கீழ் மிகச்சிறந்த மருத்துவர்களை கொண்டு அரசு மருத்துவர்களோடு நம்முடைய துறை செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர்களுடைய வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பான சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான முழு உடல் கூறு பரிசோதனை செய்வதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். காலை நான் அந்த பரிசோதனைக்கு சென்றேன். மிக அனைத்து துறை வல்லுநர்களும் அடங்கிய அற்புதமான ஏற்பாடு. அதற்கு தங்களுக்கும் தங்கள் துறை தலைவர்களுக்கும் இதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்று நன்றி சொல்லி, அதுல ஒரு சின்ன திருத்தம் மாண்புமிகு அமைச்சர் கவனிக்கணும். சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா நான் காலையில 9 மணிக்கு 8 மணிக்கு போய் 9:30 மணி வரைக்கும் பார்க்க முடியல. நிறைய பிரிவுகள் இருக்குது. அங்க பொதுமக்கள், மற்றவர்கள், ஊழியர்கள் எல்லாருமே பரிசோதிச்சுட்டு இருக்காங்க. மருத்துவர்கள்.
முருகனுக்கு உடம்பு எல்லாம் நல்லா இருக்கு, வெல் அண்ட் குட்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி பேரவைத் தலைவர்.
முடிச்சிருங்க.
இல்ல நன்றி சொல்லணும்ல, செஞ்சதுக்கு நன்றி சொல்லணும்ல. அதெல்லாம் மிகச்சிறப்பான ஏற்பாடு. தமிழக அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லி, அதே நேரத்தில் இந்த சுயநிதி கல்லூரிகள் கடந்த காலங்களில் கூடுதலாக தொகையை பெறுவதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இப்போது அவர்கள் ரைட் ராயல் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று கல்வி கட்டணம் அரசு விதித்த தொகையை விட பல மடங்கு அவர்கள் அனைத்து சுயநிதி கல்லூரிகளையும் வாங்குகிறார்கள். இதை கட்டுப்படுத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
முதலில் ஒரு சிறு விளக்கம். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு velmurugan சொன்னது போல பொதுமக்கள் யாரும் அந்த மருத்துவ முகாம்களுக்கு வருவதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய உதவியாளர்கள், அவர்களுடைய ஓட்டுநர்கள், அவர்களுடன் அறைகளில் தங்கியிருப்பவர்கள் என்றுதான் அவர்கள்தான் அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். என்றாலும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று நாளை வெளியாட்கள் யாரும் கண்டிப்பாக உள்ளே வராமல் சட்டமன்றத்திற்கு இல்ல இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான்.
இல்ல வெளியாட்கள் ஒரு டைம் மட்டும் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருங்க.
அது இல்ல வெளியில மெடிக்கல் கேம்ப் நிறைய போட்டுன்னு இருக்கிறோம் டெய்லி. இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க.
இன்றைக்கு இந்த கவனஈர்ப்பு ஆமா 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 அல்ல அவங்க உதவியாளர்கள் ஓட்டுநர்களுக்கும் பண்ணின்னு இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொதுமக்கள் யாருக்கும் இல்லைன்னு சொல்லாங்க. நன்றி.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்தான விளக்கத்தை இந்த அவையில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். 2020ஆம் ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு 7.5% சிறப்பு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு ஒரு சட்ட முன்வடிவு 15/9/2020 அன்று சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் கிராமப்புறங்களில் இருக்கிற அரசு மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முதலில் வலியுறுத்தியது மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர். வலியுறுத்தியதோடு மட்டுமல்லாது அதற்கான சிறப்பு இடஒதுக்கீடும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை இந்த சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவாக வரும் பட்சத்தில் திமுக அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையிலான செய்தியினை தெரிவித்தார்கள். அந்த வகையில் கடந்த அரசு 15/9/2020 அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு அவையில் இருந்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அதற்கான ஒப்புதலை தந்து நிறைவேற்றி தந்தார்கள். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகை ஒப்புதல் அளிக்க பெரிய அளவிலான தாமதம் செய்து கொண்டிருந்தது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவர், 19/10/2020 அன்று ஆளுநருக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அறிக்கை வெளியிட்டதோடு மட்டுமல்லாது 22/10/2020 அன்று உடனே ஒப்புதல் தருக என்று ஆளுநருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினார். அறிக்கை வெளியிட்டு கடிதத்தை எழுதி அதற்கு பிறகும் கூட அந்த தாமதம் நீடித்துக் கொண்டே இருந்த நிலையில் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் இந்த தாமதத்தை கலைந்து இதற்கு ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் எனது தலைமையிலேயே மிகப்பெரிய போராட்டம் ஆளுநர் மாளிகையின் முன் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப 2020 அக்டோபர் திங்கள் 24ஆம் தேதி ராஜ்பவனுக்கு எதிரே வேளச்சேரி சாலையில் இன்றைய முதல்வர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் ஆளுநருக்கு எதிராக நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் உட்கரு 7.5% சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்ட மசோதாவை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டம் நடத்தப்பட்டு 5 நாட்களுக்கு பிறகு 29/10/2020 அன்று அரசாணை எண் 438 படி அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு அளித்து அன்றைக்கு ஆணை வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து தொடர்ந்து இந்த அரசாணையின் மூலம் மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். 2020-21 435 மாணவர்கள், 2021-22 555 மாணவர்கள், 2022-23 584 மாணவர்கள், 2023-24 625 மாணவர்கள், 2024-25 625 மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு velmurugan அவர் சொன்னதைப் போல சுயநிதி கல்லூரிகளில் இந்த 7.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அளவில் அன்றைக்கு தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு இந்த கட்டண சலுகை வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு மாணவர்களை அவர் அழைத்து வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரிடத்தில் காட்டிய போது அவர்தான் அவரே சொன்னதைப் போல சட்ட வல்லுநர் பெருமதிப்பிற்குரிய வில்சன் அவர்களிடத்தில் அனுப்பி வழக்கு தொடுத்து அதில் அவர் வெற்றியும் கண்டார். படிப்பு முடிந்த பின் ஓராண்டு உள்ளிருப்பு பயிற்சி பெற்ற பின் அவர்களுக்கு இளங்கலை பட்டங்கள் வழங்கப்படுகிறது. தேசிய மருத்துவ ஆணையத்தின் கட்டாய பயிற்சி மருத்துவ பயிற்சிக்கான விதிமுறைகள் 2021 படி அனைத்து மருத்துவர்களும் ஓராண்டு உள்ளிருப்பு பயிற்சி காலத்தில் ஊக்கத்தொகை அவர்கள் பயிற்சி பெறும் கல்லூரிகளின் மூலமாக வழங்கப்படுகிறது. எந்த கல்லூரியில் அவர்கள் உள்ளிருப்பு பயிற்சி பெறுகிறார்களோ அந்த கல்லூரிகளின் வாயிலாக இந்த ஊக்கத்தொகை என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை அந்த உதவித்தொகை என்பது 28,135 என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு விஜயபாஸ்கர் அவர்களாக இருந்தாலும் பாலாஜி போன்றவர்களாக இருந்தாலும் ஒரு சில சுயநிதி கல்லூரிகளில் உள்ளிருப்பு பயிற்சிக்கு கட்டணம் கேட்கிறார்கள் என்கின்ற குறை சொல்லியிருக்கிறார்கள். இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஃபீ பிக்சேஷன் கமிட்டி என்று ஒரு குழு இருக்கிறது, கட்டண நிர்ணய குழு. அந்த குழுவுக்கு ஏதாவது தனிப்பட்ட வகையில் புகார்கள் வருமேயானால் நிச்சயம் அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதில் தடை இல்லை. இப்படியும் கூட நம்முடைய பாலாஜி சொன்னார், பெரிய அளவில் சிரமப்பட்டு அந்த இடத்திற்கு போகிறார்கள், அந்த கல்லூரி செய்கிற தவறை அவர்கள் எப்படி சுட்டிக்காட்டுவார்கள், தனி புகார்கள் எப்படி வரும் என்று கேட்டிருக்கிறார். தனியாக சொன்னால்தான் தெரியும். ஒரு இவ்வளவு பேர் படிக்கிற இடத்தில் யார் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்கின்ற அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டால் நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டி நடவடிக்கை எடுக்கும். இப்பொழுது நம்முடைய விஜயபாஸ்கர் தன்னிடத்தில் ஒரு புகார் வந்து அது தன்னிடத்தில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் அந்த புகாரின் தகவல்களை தங்களிடத்தில் தருவாரேயானால் அது நான் பெற்று நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டியிடம் தந்து உடனடியாக அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எந்த கல்லூரியாக இருந்தாலும் சுயநிதி கல்லூரியை பொறுத்தவரை அவர்கள் இந்த உள்ளிருப்பு பயிற்சியை பொறுத்தவரை அவர்கள் இதற்கான கட்டணத்தை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்க கல்லூரிகளை பொறுத்தவரை அரசாங்கம் உள்ளிருப்பு பயிற்சிக்கான உதவித்தொகை தருகிறது. அவர்களும் கூட இதற்கான கட்டணத்தை மாணவர்களிடத்தில் கேட்கக்கூடாது. மரியாதைக்குரிய velmurugan சொன்னதைப் போல கூடுதல் கட்டணம் கேட்கிறார்கள் என்கின்ற அந்த விவரங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கூடுதல் கட்டணம் கேட்கிற, அதாவது எந்த கல்லூரியில் யாரிடத்தில் கேட்டார்கள் என்கின்ற தகவலை புகாராக தந்தால் நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டியின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர்களின் மேலான கவனத்திற்கு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிளாரிபிகேஷன் கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு.